ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு சங்கமே, வாழ்க்கையில் சந்திக்கும் அனைவரும் உனக்கு ஏமாற்றத்தை தான் தருகின்றார்களா? உனக்கு துரோகத்தை தான் இழைக்கின்றார்களா? உதட்டளவில் நன்றாக பேசிவிட்டு பின்புறத்தில் சென்று உன்னை பற்றியே தவறாக பேசுகின்றார்கள் என்ற உண்மை உனக்கு தெரிந்தவுடன் உன் மனம் பட்ட பாடு என்ன என்பதை உன் அப்பா நான் அறிவேன். இவ்வுலகில் அனைவரும் அவ்வாறு தான் உள்ளார்கள். முகத்திற்கு முன்னால் ஒரு வேஷமும் முதுகிற்கு பின்னால் மறு வேஷமும் போடுகின்றார்கள். சுயநலமான உலகம் இது. நீ முடிந்தவரை யாரையும் நம்பாமல் இரு. நீ மட்டுமே உனக்கு உண்மையான உறவு என்பதை முதலில் புரிந்து கொள். அடுத்தவரின் மீது அன்பு வைத்து அந்த அன்பு மீண்டும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கமே உனக்கு வலிகளை தருகின்றது. உன்னுடைய வலிகளே உனக்கு கண்ணீரை வரவழைக்கின்றது. பின்பு எதற்காக அப்பா என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்று என்னிடமே வந்து என் மீது கோபம் கொள்கின்றாய். தங்கமே, உண்மை என்பது எங்குள்ளது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்பது நீ மட்டும் அன்பு செலுத்துவதில் அல்ல. நீ எந்த அளவிற்கு அன்பு செலுத்துகின்றாயோ அதே அளவிற்கு உன்னுடைய எதிரில் இருப்பவரும் உன் மீது அன்பு செலுத்துவதுதான் உண்மையான அன்பு. நீ மட்டும் அன்பு செலுத்திவிட்டாய் என்றால் அவரும் அன்பு செலுத்தியே ஆக வேண்டும் என்ற எந்தவித கட்டாயமும் இல்லை. உன்னிடத்தில் நன்றாக பேசிவிட்டு ஏமாற்றுகிறார்கள் என்று நீ அழுத காலம் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. நீயே உலகம் என்று உன்னையே சுற்றி வரும் ஒரு உண்மையான அன்பை நான் உனக்கு அனுப்பி வைக்கப் போகின்றேன். வேண்டாம் அப்பா, இனி எந்த சொந்தமும் எனக்கு வேண்டாம், யார் மீதும் அதிகமான அன்பு நான் வைக்கப் போவதில்லை என்று மன உறுதியோடு இருக்கும் நீ நிச்சயமாக நான் அனுப்பும் உறவுடன் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. உன்னையே சுற்றி வரும் அந்த உறவு உன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கும். நீ எப்படி இருக்கின்றாயோ அப்படியே உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக ஒரு அன்பு வரப்போகின்றது. நீயே உலகம், நீயே உயிர் என்று சொல்லும் அளவிற்கு நிரந்தரமான உறவாக மாறப்போகின்றது. அப்படிப்பட்ட உண்மையான உன்னதமான அன்பை உன் அப்பா நானே உனக்கு அனுப்பி வைக்கப் போகின்றேன். என் பிள்ளை அழுதது அனைத்தும் போதும். இனி உன் கண்களில் இருந்து கண்ணீரே வரக்கூடாது.
இந்த உறவு என்னை ஏமாற்றி விட்டது என்ற வார்த்தையை நீ இனிமேல் பேசக்கூடாது என்பதற்காகத்தான் நிரந்தரமான உண்மையான உன்னதமான அன்பை நான் உனக்கு அனுப்பி வைக்கின்றேன். நான் அனுப்பும் நபரால் உன் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறப்போகின்றது. ஓம் முருகா.